சிவசிவா. பலன் தரும் பதிகங்கள், விதியை வெல்வது எப்படி, அற்புத திருப்பதிகங்கள் என்று சொல்லி பலவாறாக மக்களுக்கெல்லாம், அந்த வழிபாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் வாழ்வியல், அதாவது துன்ப நீக்கங்களுக்கும் இன்ப ஆக்கங்களுக்குமான பலன்களை தரக்கூடிய திருப்பதிகம் என்று பல திருப்பதிகங்களை வந்து பதிவிட்டிருக்கிறார்கள். ஒன்று சிந்திக்க வேண்டும். இது முதலில் அவர்கள் பதிப்பித்தது என்ன நோக்கம் என்றால், எப்படியாவது மக்களை இந்த திருமுறைகள் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படுத்த வேண்டும், அவர்களை படிக்க செய்ய வேண்டும், பயன்பெற செய்ய வேண்டும் என்று சொல்லி அப்படிப்பட்ட உயர்ந்த நோக்கத்திலே தான் செய்திருப்பார்கள். இதற்கு மேல் நாம் இப்பொழுது ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக திரு நெடுங்களத்திலே மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்றுன்னை பேசினல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களமேயவனே என்று சொல்லி தொடங்கி ஞானசம்பந்த பெருமான் அடியாருக்கு, அதாவது இப்படிப்பட்ட அடியார்களுக்கு எந்தவித வாழ்வியல் இடையூறும் வராமல் காக்க வேண்டும் என்று அப்படி பரிந்துரை செய்கிறார். அது சேக்கிழார் பெருமான் அந்த 349வது பாடலில் ஒரே தொடர் தான் எழுதுகிறார். எதற்காக இந்த திருப்பதிகத்தை அங்கே ஞானசம்பந்த பெருமான் பாடுகிறார்னா, அங்கே இருக்கக்கூடிய அடியார்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பம், இறைவன் மீது வந்து நெஞ்சம் செலா வகையில் வந்து அவர்களுடைய திருத்தொண்டுகளுக்கு இடையூறு வராமல் காத்தருள்வாய் என்று பரிந்துரையாகத்தான் பாடுகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நெடுங்களத்து ஆதியை அன்பால் நின்பால் நெஞ்சம் செலா வகை நேர் விளக்கும் இடும்பைகள் தீர்த்தருள்வாய் என்று சொல்லி இறைஞ்சுகிறார் இறைவனை என்று சேக்கிழார் பெருமான் சொல்கிறார். அப்போ யாருக்கு வந்து இது இறைவை பரிந்துரை செய்திருக்கிறார் என்பதை அதை நான் வந்து பார்க்க வேண்டும். மனத்தகத்தோர் பாடல் ஆடல் பேணி இராப்பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேவனே. நாம் அப்படி இருக்கோமா? நமக்கு அந்த தகுதி இருக்கா? நமக்கு யாருக்கு வந்து ஆச்சாரியர்கள் வந்து பரிந்துரை செய்வார்கள் என்பதை உணர வேண்டும். பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனை தலைபுரிந்த பலிமகிழ்வாய் தலைவன் நின் தாழ் நிழல்கள் நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. தாங்கி நில்லா அன்பினுடும் தலைவன் நின் தாழ் நிழல்கள் நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. அருத்தனாய ஆதிதேவன் அடியினையே பரவும் நிறுத்தருகீதர் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. எம்பெருமான் அணிந்த சாந்தம் ஈது என்று எம்பெருமான் அணிந்த நீரு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. இராப்பகலும் நின்று நைவார் மன நெய்யக்கூடியவர்கள் அப்படிப்பட்டவர்களுடைய இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. அப்போ கேடிலா பொன்னடியின் நீழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. துஞ்சலில்லா வாய்மொழியால் தோத்திரம் நின் அடியே நெஞ்சில் வைப்பார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே என்று சொல்லி அடியார்களுக்கு உள்ள தகுதிகளை இங்கே வந்து சூட்டுகிறார். அப்படியே அடுக்கி கொண்டு வருகிறார். எப்படியெல்லாம் ஒரு சிவனடியார் இருக்க வேண்டும், எப்படி வழிபாட்டில் இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட அடியார்களுக்காக அவர்களுக்கு பெருமானை எழுதி வைத்த அந்த விதிகளின்படி இடர்கள் வந்து அவர்களை சூழ்ந்து அங்கே அவர்கள் இறைவனுக்கு திருத்தொண்டு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அல்லவா, அதற்கு இடையூறு வராமல் அதை வந்து விளக்க வேண்டும் பெருமானை என்று ஞானசம்பந்த பெருமான் பரிந்துரை செய்கிறார் என்றால், முதலில் நாம் வந்து ஓரிரை கோட்பாட்டில் அதில் வந்து தலை நிற்க வேண்டும். பல தெய்வங்களையும் வழிபட்டு கொண்டு நானும் திருமுறைகள் படிக்கிறேன், திருமுறைகளை போதிக்கிறேன். போதிப்பவர்களே தவறு செய்கிறார்கள். எவனை எவனையோ வந்து நல்ல பெரிய மனிதர்கள் என்றெல்லாம் நான் நினைத்து கொண்டிருந்தவர்கள் சிவ பூஜை செய்பவர்கள் ஏதோ ஒரு பளிங்கு பொம்மையும் கூடுதலாக வச்சு அதற்கும் பூஜை செய்கிறார். அதே போல் வந்து ஒரு பெரிய ஆள் என்று நாம் நினைத்து கொண்டிருப்பவர்கள் அப்படி வந்து ஒரு இழிந்த ஒரு வழிபாட்டு நெறிக்கெல்லாம் போகிறார்கள். எப்படி எங்கே நம்ம ஆளும் அருள் சிந்தித்து பார்க்க வேண்டும். யார் வந்து ஒருவர் உள்ளத்திலே வந்து கல்வெட்டு போல ஏக இறை பரசிவமே என்று பதிந்திருக்கிறதோ, யார் வந்து அந்த பரசிவத்தை அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கிலே அதற்காகத்தான் இந்த பிறவியை எடுத்திருக்கிறோம், இந்த உடலை பயன்படுத்தி அந்த தவநெறியிலே சென்று சிவனை தவநெறியிலே சென்று சிவனை எய்த வேண்டும் என்று அந்த நோக்கத்தோடு இந்த திருப்பதிகங்களை எல்லாம் வந்து படித்து இந்த ஆச்சாரியர்கள் வழியாக இந்த வேதத்தை சாரங்கள் தானே, இந்த தமிழ் வேதங்கள் தானே, வேதத்தை தமிழ் விரித்தார் என்று சொல்லி சேக்கிழார் சொல்கிறார்கள் ஞானசம்பந்த பெருமான. இதை முழுவதுமாக உணர்ந்து அந்த வழியிலே ஆச்சாரியர்கள் காட்டிய வழியிலே இறைவனை நாடக்கூடிய ஏக இறை சிவமே என்று உணர்ந்து சிவத்தை தவிர எவரையும் நெஞ்சிலே வந்து நினையாத, சிந்தையில் நினையாத அப்படிப்பட்ட அடியார்களுக்குத்தான் இந்த துன்பங்கள் எல்லாம் நீங்கும். அவர்களுக்குத்தான் இப்படி ஆச்சாரியார் உருவிலே சிவபெருமானே வந்து அவர்களுடைய உயர்வுகளை மேலோங்கி இப்படிப்பட்ட இடர்களை எல்லாம் தீர்த்து வைப்பார் என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இதில் ஒன்றாவது திருமுறை 52வது பதிகம். இது பழந்தக்க ராகத்திலே ஞானசம்பந்த பெருமான் அருள் இருக்கிறார். இதற்கு ஒத்த ஒரு திருப்பதிகம் நான்காவது திருமுறை 110வது பதிகம் அப்பர் பெருமான் திருநாவுக்கரசு பெருமான் அருளி இருக்கிறார். இது யாருமே வந்து அதை பதிப்பிக்க மாட்டாங்க, தெரியாது, அங்கெல்லாம் போய் பார்க்கவில்லை என்று கூட நாம் நினைக்கலாம். இவ்வளவு விதியை வெல்வது எப்படி பலன் தரும் பதிகம் அற்புத திருப்பதிகம்லாம் பதித்திருக்கிறார்களே, இந்த திருப்பதிகத்தை யாராவது எங்காவது பதித்திருக்கிறார்களா? 410 சாம்பலை பூசி தரையில் புரண்டு நின் தாழ் பரவி ஏம்பளிப்பார்களுக்கு இறங்கு கண்டாய் என்று சொல்லி தொடங்கி பாடுகிறார். கடைசி 10வது பாடலில் சித்தத்துருகி சிவன் எம்பிரான் என்று சிந்தையிலே பித்து பெருக பிதற்றுகின்றார் பிணி தீர்த்தருள்வாய் என்று சொல்லி 8 பாடல்கள் தான் இருக்கின்றன. 2 அங்கே இல்லை இறைவனுடைய திருவருள். எல்லா அந்த பாடல்கள்லையுமே அப்படிப்பட்ட அடியார்களுக்காக, இப்படிப்பட்ட தகுதி உடைய அடியார்களுக்கு எந்த துன்பமும் வரக்கூடாது என்று ஒரு ஆச்சாரியாராக இருந்து இறைவனிடம் வந்து பரிந்துரை செய்கிறார். ஆகவே நமக்கு வாழ்வியல் இடர் களைய வேண்டும் என்றால் இது என்னையா கஷ்டம்? இறைவன் சிவன் தான் இதை புரிந்து கொள்வது கஷ்டமா? அங்கே தேவியாக அன்னையாக வந்து அந்த வடிவம் எடுத்து இருக்கக்கூடியது நமது சிவபெரும்பொருள் தானே. முருகப்பெருமானை வரக்கூடியவர், விநாயகராக வரக்கூடியவர், எல்லாமே வந்து பல பல வேடமாகும் பரன் தானே. அந்தந்த உயிர்களுக்கு தக்கவாறு தன்னை பற்றுவதற்கு தானே வந்து அப்படி வருகிறார். இதெல்லாம் விட்டு விட்டு உயிர் வர்க்க தெய்வங்களையும் கிரகங்களையும் பிடித்து கொண்டு ஆட்டுகிறார்கள் என்றால் எப்படி வந்து அருள் வரும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தெளிவான சிந்தனை வேண்டும். உங்களுக்கு தெளிவான சிந்தனை இந்த திருமுறைகளிலே சாத்திரங்களெல்லாம் வர வேண்டும் என்றால் கோமல் சேகர் என்ற அந்த தலைப்பிலே என்னை வந்து இந்த முகநூல் அல்லது வந்து யூடியூப் இருக்கிறதல்லவா அதிலெல்லாம் தொடரலாம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.